cheranmahadevi scad polytechnic கல்லூரியில் முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இதில் scad கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் டாக்டர் ஜான் கென்னடி தலைமை தாங்கி மாணவர்களுக்கு சிறப்பான அறிவுரைகளை கூறி எதிர்காலத்தில் சிறப்பாக செயல்படுவது எப்படி என்பதனை எடுத்துரைத்தார். scad வளாக பொது மேலாளர் திரு தம்பிதுரை முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். scad பாலிடெக்னிக் முதல்வர் திரு மணிமாறன் கல்லூரியின் சிறப்பம்சங்கள் மற்றும் மாணவர்கள் எவ்வாறு செயல்படுவது, தொழில் முனைவோர் வேலைவாய்ப்புகள் பற்றியும் விளக்கி கூறினார். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டனர். இவ்விழாவில் பருவத் தேர்வில் அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் பெற்று மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற இருபது மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை scad நிறுவனர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு வாழ்த்தினார். துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் திரு வெங்கடேஷ் முதலாம் ஆண்டு துறை தலைவர் நன்றி கூறினார்.
கல்வி என்பது வேலை பார்ப்பதற்கு தான் என்ற ஒரு நிலை இன்று இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நானும் கல்வி பயில சென்ற போது மனதுக்குள்ளே வேலை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் சேர்ந்தேன். இந்த கல்வியுடைய மகத்துவம், நான் இங்கேயே சேரமாதையிலே சப்கலெக்டராக இருந்தேன். அந்த அளவுக்கு கல்விகளை தூக்கி விட்டிருக்கிறது. நான் அதிகம் பேச போவதில்லை, ஒரே ஒரு நிகழ்வை பற்றி சொல்லுகிறேன். எங்க வீட்டுக்கு நேர் பின்னாடி ஒரு பையன், பிரின்சிபாலுக்கு நான் சொன்ன ஞாபகம் இருக்கும், முருகவேன்னு அவன் பேரு. ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால எங்க பையன் மாணவன் என்னுடைய ரெஃபரன்ஸ் தான் வந்தான். என் கேரளாவில் தான் அந்த பையன் வந்தான். அவன் வரும்போது இந்த கிராமங்கள்ல பெண்கள் ரவுக்க போட்டிருப்பாங்க, ரவுக்க அது மாதிரி அந்த இடுப்பு வரைக்கும் சட்டை இருக்கும், கைகள்லாம் ரொம்ப சிறிதாட்டு, அதான் ரவுக்குன்னு சொன்னேன், ரவுக்கமாய் ஷர்ட்டு போட்டிருப்பான். அப்படிதான் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். பிறகு என்னுடைய ரெஃபரன்ஸ்ல சேர்ந்ததுனால
இந்த நாளை கொடுத்த இறைவனுக்கு முதலில் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் ஒரு மிக சிறந்த நாளாக இருக்க வேண்டும். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை நான் இறைஞ்சுகிறேன். மேடையிலே வீற்றிருக்கின்ற மிகச்சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டின் மூலமாக எடுத்துரைத்து மாணவர்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி அமர்ந்திருக்கின்ற இந்த வளாகத்தினுடைய ஜிஎம் அவர்கள் ஒரு ஓய்வு பெற்ற டிஆர்ஓ அடிஷனல் கலெக்டராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவர்கள் இப்போது இங்கே ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார்கள். திரு தம்பிசுரை சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வரவேற்பையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையிலே மிகச் சிறப்பாக வரவேற்புரை மட்டுமல்ல, ஆசிரியர்களை எல்லாம் அறிமுகப்படுத்திவிட்டு இந்த கல்லூரியினுடைய சிறப்புகளை எல்லாம் ஆணித்தரமாக எடுத்துரைத்து இந்த கல்லூரியிலே பல ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக பாலிடெக்னிக் கல்லூரியிலே பணியாற்றிய ஒரு அருமையான வாய்ப்பையும் வளத்தையும் இந்த கல்லூரிக்காக அர்ப்பணித்து செய்து கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்களை, திரு மணிமாறன் அவர்களை பாராட்டுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்த இந்த சேர்க்கை வந்திருக்கிற, துவக்க விழாக்கு வந்திருக்கிற மாணவ செல்வங்கள் இருபத்தி ஒன்பதாவது பேட்சாக இந்த கல்லூரியில் அடியெடுத்து வைக்கிறார்கள். SCAD social change and development, சமுதாயத்தில் சமுதாய மக்களும் அதனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஒரு நிறுவனம். அதில் அடுத்தது அடுத்ததாக கல்வி SCAD school, SCAD polytechnic, SCAD I T I, SCAD engineering college, F X engineering college, F X polytechnic, B Ed college, teacher training and SCAD nursing காலேஜாக அதுக்கு பிறகு ஒரு ஐந்து ஸ்கூல். அப்படி கல்வி அறிவு கொடுத்ததான் மக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்குங்கிற முறையில் கல்வி தொழிலிலே, கல்வி செயல்பாடுகளிலே என்னுடைய எங்களுடைய டைரக்டர், என்னுடைய நிர்வாக இயக்குனர், என்னுடைய சேர்மன் அவர்கள் தொடர்ந்து அந்த கல்வி பணியை ஆற்றி வருகிறார்கள்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.